Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay மீண்டும் மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார். சேலத்தில் டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறார் அப்படின்னா செய்திகள் வந்துட்டுருக்கு, சமூக ஊடகங்களில் போட்டுட்ருக்காங்க. சேலத்தில் எஸ்பி கிட்ட பர்மிஷன் கேட்டு தவெக சார்பில் கடிதம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி. கார்த்திகை தீபம் ஒட்டி வருது, கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் பிரச்சாரத்திற்கு மீண்டும் vijay கிளம்புறார் அப்படின்னு சொன்னால் அந்த கரூர் சம்பவத்திற்கு பின்னர் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்கும் vijay? இந்த மக்கள் பாதுகாப்புக்கு அவர் என்னாவது தனி ஒரு பிரயத்தனம் செய்வாரா, இல்லை இவருடைய பாதுகாப்பு இன்னும் அதிகரித்துக் கொள்வாரா, என்ன மாதிரியான சூழல் ஏற்படும்?
கரூர் சம்பவத்திலே இருந்து அந்த தவறிலே இருந்து பாடம் கற்றுக்கொண்டாரா vijay என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. 41 உயிர்கள் பறிபோனதற்கு பின்புதான் தொண்டரணி அமைக்கிறார். ஓய்வு பெற்ற காவல்துறையினுடைய அதிகாரிகள்ட்ட எல்லாம் ஆலோசனை கேட்கிறார். இதெல்லாம் கட்சி தொடங்குகிற முதல் கட்ட நிலையிலேயே தொண்டரணியை உருவாக்குவதுதான் மற்ற கட்சிகளுடைய நடைமுறையாக நம்ம பார்த்துருக்கிறோம். இன்றைக்கும் வந்து அண்ணா அறிவாலயத்தை பாதுகாப்பது அந்த கட்சியினுடைய தொண்டரணி தான். இப்போ போனீங்கன்னா ஒரு கருப்பு பேண்ட்டு சிகப்பு சட்டை போட்டு பல பேர் உலாவுவாங்க. எங்கே வந்திருக்கீங்க, யாரை பார்க்க போகிறீங்க என்றெல்லாம் அவங்க தான் கேட்பாங்க. ப்ரைவேட் செக்யூரிட்டி இருந்தால் கூட கட்சிக்காரர்களைத்தான் அவர்கள் நம்புகிறார்கள். இது எல்லா கட்சிகள்லையுமே உள்ளது தான், இது ஒன்றும் புதிது அல்ல. பெரிய மாநாடுகள்லாம் நடக்கிற போது தொண்டரணியை சார்ந்த இளைஞர்கள் தான் அணிவகுப்பு நடத்தி அந்த விஐபிகளை வந்து எப்படி மேடை ஏற்றுவது. பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் நடந்தால் கூட பொதுமக்களுக்கான பாதை தனியாகவும், அந்த பிரமுகர்கள் வந்து மேடை ஏறுவதற்கான பாதை தனியாகவும், கார் எங்கே நிறுத்தப்பட வேண்டும், எப்படி வந்து மேடையில் ஏறணும், எந்த வழியாக திரும்பி செல்லணும், எல்லாத்தையுமே முன் திட்டமிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த விதமான அரசியல் அனுபவமும் இல்லாத அந்த அறிவு பற்றாக்குறை காரணமாக எந்த ஒழுங்கின்மையை ரசிக்கக்கூடிய, அவர் லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணார் இல்லையா, ஒழுங்கின்மையை ரசிக்கிறார் என்பதுதான் அதில் வந்து மறுக்க முடியாத உண்மை. அந்த ஒழுங்கின்மை தான் அவர்களை போய் இந்த மாதிரி முட்டுச்சந்தையிலே போய் கரூருடைய மூன்றாவது சனிக்கிழமையே அவர்கள் முட்டுச்சந்தையிலே மாட்டிக்கொண்டார். இப்போ மறுபடியும் அனுமதி கேட்குறாங்க. மறுபடியும் வந்து காவல்துறை மீதே பழி போடாமல் தங்கள் கட்டுக்கோப்பாக எப்படி நடந்து கொள்வது, ஒரு கட்சி வந்து எப்படி கட்டுக்கோப்பாக நடத்துவது, எப்படி ஒழுங்கு செய்வது, நிர்வாகிகள் எப்படி இருக்கணும் என்றெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவர்கள் அரசாங்கம் தான் எல்லாமே செய்யணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் பனையூர் பங்களால அப்படியே இருப்பேன், ஏதாவது ஆகாய மார்க்கமாக விமானத்தின் வழியாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியாக நான் வருவேன், ஹெலிகாப்டரில் வருவேன், வந்து மக்களை பார்த்து கையசைப்பேன், என்னை நீங்கள் சிஎம் ஆக்கிருங்க. அவ்வளவு எளிதாக நினைக்கிறார். ஒரு முதலமைச்சர் பதவி என்பது மக்களுடைய உரிமைகளை அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நெடுங்காலம் வந்து போராட்டம் செய்து மக்களுடைய நம்பகத்தன்மையை பெற்று அப்புறம்தான் அது நடக்கிறதுன்னு அவர் நினைக்கலை. அப்படி இப்படி யாராவது வந்திருக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால கரூர் சம்பவத்தில் இருந்தவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இப்போ கூட 4ஆம் தேதி போய் கேட்குறாங்க.
3ஆம் தேதி வந்து கார்த்திகையினுடைய தீபம் ஏற்றுகிற திருநாளாக இருக்கிறது. 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளாக இருக்கிறது. காவல்துறை வந்து அங்கே இப்போ திருவண்ணாமலை பாதுகாப்புக்கு போகணும், இந்த பக்கம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபம் முடிந்ததற்கு பின்பு வந்து பாபர் மசூதி இடிப்பு நாளிலே எதுவும் அசம்பாவிதம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும். அப்போ அதுக்கு நடுவில் இவங்க கூட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிரமமான பணி. வேறு தேதியை வாங்கி செல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அனுமதி மறுக்கப்படவில்லை. வழக்கம் போல் அவங்க சில இடங்களை கேட்பாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு. ஏன்னா மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் மறுபடியும் விஜயை மன்னிப்பார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
vijay இப்போ விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு இதெல்லாம் நடத்தும்போது கூட தீபாவளி பண்டிகைக்கு முன்பு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு, விநாயகர் சதுர்த்தி நிகழ்வுக்கு 2-3 நாட்களுக்கு முன்பு, இப்படியாகவே அந்த நிகழ்ச்சியை திட்டமிடுறாங்களே. இதில் மக்களுக்கு சிரமம் இருக்கும், போக்குவரத்து சிரமம் இருக்கும், அதையெல்லாம் அவருங்க இனி கணக்கில் கொள்வாங்களா? இரண்டாவது, மக்களுக்கு கடந்த முறை கரூரில் ஏற்பட்டது தண்ணி இல்லை அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இருந்தது, அடிப்படை விஷயம் வந்து இல்லை அப்படின்றலாம், அதெல்லாம் இந்த இதில் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்குவாங்களா?
இல்லை, சாமானிய மக்களுடைய துயரம் என்னவென்று ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியுமா? விஜய்க்கு தெரியுமா? நிர்மல்குமாருக்கு தெரியுமா? சுகபோக வாழ்க்கையில தனி விமானத்திலே வந்து வரக்கூடிய அளவுக்கு வசதி படைத்தவர்களுக்கு கூட்ட நெரிசலிலே வந்து எப்படி தீபாவளி விடுமுறைக்கு ஊர் போய் சேர்றான், எவ்வளோ சிறப்பு பேருந்துகள் விட்டாலும் இடம் இல்லாமல் இருக்கக்கூடிய அவல நிலைனா என்னன்னு தெரியுமா? காத்திருப்பதுனா என்னன்னு தெரியுமா? கடைசி பஸ்ஸை விட்டுட்டு வந்து காத்திருக்கக்கூடிய கிராமத்துக்காரனுடைய நிலைமை, அங்கேயே பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து அதிகாலையில் மொதல் பஸ் எப்போ வரும்னு கேட்டு கொசுக்கடியில் கிடக்கிறவன். அப்போ சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கை பற்றிய குறைந்தபட்ச அறிவே இவங்ககிட்ட இல்லை, உணர்வும் இல்லை, அறிவும் இல்லை. அது இருந்தால் தீபாவளிக்கு பக்கத்துலையோ கார்த்திகை தீபத்துக்கு மிக அருகிலேயோ யாராவது ஒரு தேதி கேட்பாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ 18 லட்சம் பேர் வந்து தீபாவளிக்கு சென்னையை விட்டு வெளியேறினார்கள் அப்படின்னு செய்தி படித்தோம். அப்போ இந்த 18 லட்சம் பேர் வெளியேறாங்கன்னா சொந்த ஊரில் பிழைக்க முடியாமல் இவ்வளோ பேர் வந்து மாநகரத்தினுடைய அகதிகளை போல பிழைப்பு தேடி எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம் நம்மெல்லாம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ இவர்களுடைய பிரச்சனையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல vijay இல்லை. அவருக்கு அறிவுறுத்தக்கூடிய இடத்துல அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஜால்ரா சத்தங்கள், காக்காய் கூட்டங்கள்லாம் அவருக்கு அறிவுறுத்தவில்லை என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது.
சேலம் கூட்டமோ இல்லை ஒரு தேதியில் மாற்றம் இருந்தால் கூட மக்களுக்கான அந்த தொண்டர்களுக்கான அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்க அந்த திட்டம்லாம் பண்ணுவாங்களா?
இல்லைங்க, அதுக்கு அவங்களுக்கு பழக்கம் இல்லைல்ல. அவங்க விஜயை பாதுகாக்கிறத பற்றி மட்டுமே சிந்திக்கிறாங்க. vijay வந்து என்ன வாகனத்தில் வர்றாரு, எத்தனை மணிக்கு வந்து விமானத்தில் வர்றாரு, அவர் என்ன கலர் ட்ரெஸ்ஸு போட்டிருக்காரு, அவருக்கு என்ன பாதுகாப்பு ஏற்பாடு இருக்குது, இதை பற்றி தான் சிந்திக்கிறாங்க. சாமானியர்களினுடைய பாதுகாப்பு குறித்து அவர்கள் சிந்திக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து தலைவர்களுக்கு இருப்பது மட்டும்தான் வந்து உயிரா, தொண்டர்களுக்கு இருப்பதெல்லாம் என்ன உயிர் இல்லையா? அது என்ன வகையான கணக்கில் அது சேரும்? அப்போ அவர்களை பாதுகாப்பது யாரு? உங்களுக்காகத்தானே கூட்டம் கூடுது. அப்போ அவர்களுக்கு ஒரு குடிநீர் வசதி, ஒரு மொபைல் டாய்லெட்டுங்கிறாங்க, ஒரு நடமாடக்கூடிய கழிப்பறை வசதி, உணவுப் பொட்டலங்கள் கொடுக்கக்கூடிய வசதி, இதையெல்லாம் எல்லா கட்சி கூட்டங்களுமே ஏற்பாடு செய்வாங்க. நான் பல முறை பார்த்துருக்கேன். அண்ணா அறிவாலயத்திலெல்லாம் கலைஞர் பேசிக்கிட்டு இருப்பார், பெரிய கூட்டமாக இருக்கும். நடுவில் ஒருத்தர் வந்து வேர்க்கடலை வித்துக்கிட்டு போவார். அவர் அவங்க அனுமதிக்கிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி அரசியல் கார்ப்பரேட் மயமாகிவிட்டது. எந்த கட்சியுமே நம்ம வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியுமே கார்ப்பரேட் மயமாக ஆகிவிட்டது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிரன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ அந்த கட்சிகளுடைய நடைமுறைங்கிறது சாமானியர்களுக்கு ஒரு இடம் இருக்கணும். அதில் ரோட்டில் போட்டு சில பேர் இதை வித்துட்டு இருப்பாங்க, துண்டு வித்துட்டு இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பொறிகடலை வித்துட்டு இருப்பார், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. அப்போ சாமானிய மக்கள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரு கூட்டம் நடக்கிற இடத்துல பசிக்கும், அவங்க கொஞ்சம் தற்காலிகமாக அந்த பசியை தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு வேணும். அதையெல்லாம் சிந்திக்கணும், அதற்கெல்லாம் இடமளிக்கணும். அப்போ தான் அந்த கூட்டம் வந்து சரியாக இருக்க முடியும்.
இல்லை, சேலம் கூட்டம் கரூருக்கு பின்னர் நடக்கக்கூடியது அரசு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மீண்டும் அரசுக்கு கூட இதில் அவப்பெயர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள்லாம் நிகழாமல் பார்க்கறதுக்கு அப்போ அரசு வந்து ஏற்பாடுகளை இதுக்காக செஞ்சுக்கணுமா? என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் அவங்க செஞ்சுக்க வேண்டியிருக்கும்? இல்லைன்னா யாருக்கு இதில் கெட்ட பெயர் வரும் மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தால்?
இல்லை, அரசு இதில் அரசு கடுமை காட்டாமல் இனிமேல் நடத்த முடியாது அப்படிங்கிற நிலைமை இருக்கிறது. ஏன்னா அரசாங்கம் வந்து என்னென்னா, நம்ம கடுமை காட்டினால் நமக்கு எதிராக திரும்புமோ என்பதற்காகத்தான் வந்து காவல்துறை வந்து ஒரு அளவான கட்டுப்பாடோடு இருந்தாங்க. இனி அப்படி பண்ண முடியாது. இப்பயே காவல்துறை மேலே 2 குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸை வந்து போக மறுத்ததற்கு வழிவிட மறுத்தவர்கள் மேலே தடியடி நடத்தினார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவல்துறை வந்து எங்களை பார்க்கவே இல்லைங்கிறாங்க. அதனால் மறுபடியும் அந்த மரத்து இப்போ என்ன செய்யணும்னா, காவல்துறையை தரையில் நிறுத்தாமல் ஒவ்வொரு மரத்துலையும் ஒரு போலீஸ்காரர், மரம் ஏறக்கூடிய போலீஸ்காரர் யாராவது இருந்தாருன்னா மேலே உச்சியில் ஏற்றி விட்டுற வேண்டியதான். ஒவ்வொரு வீட்டு மாடியிலையும் மேலேருந்து யாராவது குதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. அதனால் காவல்துறையை தரையில் நிறுத்தாமல் எங்காவது ஒசரத்தில் நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, உயரத்தில் நிப்பாட்டிட்டு மரக்கிளையில தான் நிப்பாட்டணும், வேறு வழி இல்லை. அது ஒன்று தான் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வழி. இவர்கள் சாமானியர்களாக இருந்தால் தரையில நிப்பாட்டலாம், யார் சொல்கிறதையும் யாரும் கேட்க போகிறது இல்லை. ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு எந்த நேரத்தில் வந்து சினிமாவில் வசனம் வச்சாரோ vijay அந்த படத்தில் பேசினாரோ அதை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. யார் சொல்கிறதையும் யாரும் கேட்பதில்லை.
மன்சூர் அலிகான் அவரு கூட விஜய்க்கு ஒரு ஆதரவாக கருத்து பேசி கொண்டிருந்தார். திடீர்னு இப்போ வந்து vijay அரசியல் வந்து வான தூதர் அரசியல், கால் தடமே கீழே பதியாமல் யாருக்கு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா பேசுகிறாரு. ஏன் மன்சூர் அலிகான் திடீர்னு இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு?
இல்லை, மன்சூர் அலிகான ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து பேசுகிற போது அவரை அழைத்து கட்சியினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகளோ அல்லது விஜயோ கூட அலைபேசிகளை அழைத்து ஒரு மூத்த திரைக்கலைஞருங்கிற முறையில் எனக்கு ஆதரவு அளித்ததுக்கு நன்றின்னு பேசுகிற பண்பாடு அவர்கிட்ட இல்லை. நீங்கள் இவராவது பெரிய அரசியல் தலைவர் அல்ல, திரைப்பட நடிகர் ஒரு ttv தினகரன் போன்றவர்கள், பெரிய 3 முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்த ops போன்றவர்கள் எல்லாம் கூட விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பதற்கான சிக்னல் கொடுக்குறாங்களா இல்லையா? குறிப்பாக ttv தினகரன் வெளிப்படையாக சொல்கிறார்ல, அவர்களை அழைத்து ஏதாவது பேசியிருக்கிறார்களா, உரையாடி இருக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்னென்னா ஒரு மிதப்பு இருக்காது நம்மளை விட்டால் தமிழ்நாட்டில் அரசியலில். ஏன்னா ஒரு மாபெரும் ஆளுமைகளாக இருந்த கலைஞர் உயிரோடு இல்லை, ஜெயலலிதா இல்லை. இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் ஸ்டாலின் மட்டும்தான் மூத்த தலைவர் அப்படிங்கிற வரிசையில் இருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டத்தில் மக்களால், எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க தலைவர் அப்படின்னு யாருமே இல்லை. இப்போ கொங்கு மண்டலத்துக்குள்ளே வேண்டுமானால் கொஞ்சம் செல்வாக்கு மிக்கவராக edappadi இருக்கலாம். தென் மாவட்டங்களில் அவருக்கு செல்வாக்கு இல்லை என்பது தேர்தல் ரிசல்ட்டில் பலமுறை நிரூபிக்கப்பட்டதாக மாறிவிட்டது. 10 தோல்வி பழனிசாமியெல்லாம் அவர்கள் பங்காளிகளே அழைக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது படுதோல்வி அடைந்திருக்கிறார். அப்போ எல்லாருமே சிற்றரசர்களாக இருக்கிறாங்க, யாருமே பேரரசர்களாக இல்லை. அதனால் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் அப்படிங்கிற இடத்தை நோக்கிய ஒரு ஜெயலலிதாவுக்கு இருந்த வசீகரம், ஒரு ஆளுமை, கலைஞருக்கு இருந்த ஒரு ஆளுமை, அந்த மாதிரி லீடர்ஷிப் வந்து இப்போ திமுகவில் இருக்காங்களே தவிர திமுகவுக்கு எதிர்பக்கம் இல்லை. அதனால் திமுகவுமே இந்த முறை வந்து வெற்றி பெறுவதற்கு வந்து ரொம்ப சிரமப்படாமல் எளிதான வெற்றியாக மாறிடும். ஆனால் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இந்த இளைஞர்கள் கூட்டத்தை பார்த்து அவர்களுக்குள்ள ஒரு சின்ன சலனம் இருந்தது. இப்போ போய் முட்டுச்சந்தில் போய் முடிஞ்ச உடனே மூணாவது சனிக்கிழமை திமுகவின் பதட்டம் தணிந்து விட்டது. இனி ஒன்றும் ஆக போகிறதில்லை இவங்களால, எல்லாருமே சில்லற பயலுக தான், எதிரிகள் எல்லாமே உதிரிகளாக இருக்கிறார்கள், யாரும் வந்து ஒரு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது தெரிந்து விட்டது. அதனால் 4 முனை போட்டி என்றால் திமுகவுக்கு சாதகமானது. அதை தான் மன்சூர் அலிகான நானும் திமுகவை ஆதரிக்கலான் இருக்கேன், இவ்வளோ நாளாக எதிர்த்துட்டேன் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்.
அவர் கமலுடைய அந்த நிலைப்பாடு சரியானது தான். ஏன்னா கமல் திமுகவுடன் கூட்டணின்னு போனப்போ அவர் மேலே அந்த விமர்சனங்கள், நீங்கள் டிவியெல்லாம் உடச்சிங்க, ரிமோட்டெல்லாம் உடச்சிங்க, இன்றைக்கி இந்த கூட்டணி பக்கம் போயிட்டீங்கன்ற விமர்சனங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த நிலைப்பாடு சரி அப்படின்றது மன்சூர் அலிகானும் சொல்கிறாரு.
இல்லை, கமலஹாசனை பொறுத்தவரையில் அவர் ஒரு congress குடும்பத்தை சார்ந்தவர். அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் வந்து சுதந்திர போராட்ட வரலாற்றுக்கு தொடர்புடையவர். அவங்கெல்லாம் வந்து தீவிரமாக congress இல் பணியாற்றியவர்கள் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. congress குடும்பத்திலிருந்து பிறந்த அவர் வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நேரடியாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். அப்பொழுதெல்லாம் வந்து பாஜக வந்து இந்திய அளவிலே வந்து வலிமை பெறாத ஒரு காலம். அப்பயே அவர் தன்னுடைய கருத்தை வந்து மதச்சார்பற்ற கருத்து என்கிற ஒரு கருத்தில் அவர் எப்பொழுதுமே இருக்கிறார். அவருடைய திரைப்படங்கள் வேண்டுமானால் வந்து இஸ்லாமிய டெரரிசம் சம்பந்தமாக கல்லா கட்டுறதுக்காக சில படங்களை, விஸ்வரூப மாதிரி படங்களை அவர் எடுத்திருக்கலாம். பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுன்னு வரும்போது அவர் அந்த பக்கம் போகலை. எதனால நான் இதை உறுதியாக சொல்கிறேன்னா, பாஜக வந்து அவருக்கு தான் முதல்ல வந்து ராஜ்யசபா கொடுப்பதற்கு தயாராக இருந்தாங்க. இளையராஜாவுக்கு முன்னாடியே இவரை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும், அதனுடைய ஒரு முயற்சியாகத்தான் அந்த தூய்மை இந்தியா திட்டத்தை தொடங்கி வைப்பதற்கெல்லாம் சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்ங்கிற அந்த பாடல், நம்மவர் பாடலெல்லாம் ஒளிபரப்பி அதெல்லாம் செஞ்சாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருக்கிற போது தொடங்கி வச்சாங்க. அதெல்லாம் இவருக்காக விரிக்கப்பட்ட வலை தான். அதில் அவர் சிக்கலை, அவர் வர மறுத்துட்டார்.
அதை தான் ரிமோட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்றாரா?
அதை தான் அவர் சொல்கிறாரு. மறைமுகமாக என்ன சொல்கிறாருன்னா, மாநில சுயாட்சிக்கான வாய்ப்பை வந்து பறித்து போகக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டது. அதனால் நான் ரிமோட்டை உடைக்கிறது பெருசு இல்லை, நம்ம ரிமோட்டை வேற ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவாங்கிறாரு. அதனால் பாஜகவை வந்து வந்து அரசியல் ரீதியாக கமலஹாசன் எதிர்க்கிறார். அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறார்.
இப்போ கோயம்புத்தூருக்கு பிரதமர் மோடி வந்தார்.
மோடி வருவதற்கு முன்னாடியே கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அனுமதி இல்லை, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் ஏன் மோடி வர்றதுக்கு முன்னாடி வெளியிடணும்? அதில் கோயம்புத்தூர் அவங்களுக்கு பிஜேபிக்கு ஒரு பலமான இடம் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு அறிவிப்பு அந்த மக்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? அதுக்கு ஆர்ப்பாட்டங்கள் கூட அன்னைய தேதியிலே நடந்திருக்குது. இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் mk stalin ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருக்கிறார். விவசாய மாநாட்டை தொடங்கி வைக்க தான் அவர் வந்திருந்தார். நெல் வந்து ஈரப்பதம் தளர்வு வேணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருந்தாங்க. அதையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, கோயம்புத்தூருக்கு வந்து போகிற ஈரம் காய்வதற்குள் நீங்கள் வந்து நெல்லுக்கான ஈரப்பதம் தளர்வு கூட கொடுக்கலன்னு சொல்கிறீங்களே, என்னன்னு கேட்குறாரு. இப்போ மீண்டும் அந்த ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படின்றது வந்து தமிழகத்தில் தேர்தல் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வலுவாகவே மேலோங்க செய்யுமா அது?
இந்தியாவினுடைய பிற நகரங்கள்ல எல்லாம், உதாரணத்திற்கு புனே, ஆக்ரா, போபால் போன்ற நகரங்கள்ல எல்லாம் மெட்ரோ திட்ட பணிகளுக்கான நிதியை ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், ஒரு மான்செஸ்டர் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிற கோயம்புத்தூருக்கு நிதி தர மறுப்பது, மெட்ரோ பணிகளுக்கான நிதி தர மறுப்பது. அதே போல் மதுரை என்றது ஒரு கோவில் நகரம், ஒரு மிகப்பெரிய புகழ்மிக்க புராதன சிறப்புமிக்க ஒரு நாகரிகம் மிக்க ஒரு நகரம், அது மிக நீண்ட வரலாறு கொண்டிருக்கிற நகரம். அந்த கோவில் நகரத்துக்கும் நீங்கள் மெட்ரோ பணிக்கு வந்து உரிய நிதியை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தமிழர்களை ஏமாற்றுவதற்காக நான் வந்து தமிழனா பிறக்கலைன்னு ரொம்ப வருத்தப்படுறேன், திருக்குறள் படிக்க முடியாததுக்காக வருத்தப்படுறேன்லாம் இந்த டயலாக்கை மட்டும் அடிச்சுட்டு தமிழர்களை தொடர்ந்து வஞ்சிப்பது, தமிழ்நாட்டினுக்கு நிதி ஆதாரங்களை தர மறுப்பது, இதை வந்து தொடர்ந்து பாஜக செய்கிறது. இப்போ வானதி சீனிவாசன் மறுபடியும் எப்படி வெற்றி பெறுவாங்க? என்ன வாய்ப்பு இருக்கிறது? தென் மாவட்டங்களுக்கு மெட்ரோ தரலைன்னா நயினார் நாகேந்திரனுடைய நிலைமை என்ன ஆகும்? பாஜக இப்போது பெற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை கூட எதிர்காலத்திலே திரும்ப பெற முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு கடுமையான கோபத்தை உண்டாக்குகிறது. ஏன்னா கீழடியினுடைய நாகரிகம் குறித்து எல்லா சான்றுகளையும் தொல்லியல் துறை சார்பாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கையெல்லாம் தாக்கல் செய்ததற்கு பின்பு அதை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவரை இடமாற்றம் செய்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், வளர்ச்சி எதையுமே ஒப்புக்கொள்வதற்கு அவங்க தயாராக இல்லை. நம்ம சாப்பிட்ற ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா 2 இட்லி சாப்பிட்டா கூட சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு நம்ம எல்லாத்துக்கும் வரி செலுத்துகிறோம். அப்போ நம்ம வந்து நம்ம உடுத்துகிற உடையிலேருந்து உணவுலேருந்து எல்லாவற்றிற்குமே ஜிஎஸ்டி வாங்குறாங்க. அப்போ எங்களுடைய வரிப்பணத்திற்கான நியாயம் நீங்கள் தரவில்லை, நிதியை திரும்ப தரவில்லை என்கிற கோபம் இருக்குது. ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையில் உரிய நிதி தரவில்லை என்கிற குற்றச்சாட்டு நீடிக்கிறது அப்படியே. அதனால் இப்போ இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் ஈரப்பதத்தை வந்து உயர்த்த வேண்டும், 22% உயர்த்த வேண்டும் என்றெல்லாம் அந்த கோரிக்கையெல்லாம் அவங்க செவிமடுக்க தயாராக இல்லை. செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து மத்திய அரசு தரணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவங்க வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க, பதிலே இல்லை. அப்போ தமிழ்நாடை வந்து தொடர்ந்து வஞ்சிக்கிற இந்த சூழல் வந்து பாஜகவுக்கு பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய பின்னடைவைத்தான் தரும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.